அதிகரிக்கும். மஞ்சள் மருத்துவ பயன்கள். நமது இந்திய உணவுகளிலும் ஆயுர்வேத சித்த மருந்துகளிலும் மஞ்சள் ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கிறது. குறிப்பாக அதன் மருத்துவ தன்மை கேன்சரை எதிர்த்து போராடும் சிறந்த மருந்தாகவும், கேன்சர் செல்களுக்கு தேவைப்படும் இரத்த ஓட்டத்தை தடுக்கும் குறைக்கும் திறன் மஞ்சளுக்கு உண்டு. ஏனென்றால் மஞ்சளில் குருக்குமீன் கர்க்யூமின் என்ற வேதிப்பொருள் உள்ளது. இது மனித உடலில் அடிப்பட்ட இடத்தில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் சிறந்த மருத்துவ நிவாரணையாகவும், கேன்சர் செல்களை எதிர்த்து போராடும் சிறந்த மருந்தாகவும், சிறந்த ஆன்டிஆக்சிடென்ட் மருத்துவ கலவையாகவும் உள்ளது. இது நோய் எதிர்ப்பாற்றலை மனித உடலுக்கு வழங்குகிறது. குறிப்பாக மனிதனின் மூளையில் உள்ள நியூரான் நியூரான்ஸ் செல்கள் அதிக அளவு பெருகுவதற்கும் வளர்வதற்கும் இந்த மஞ்சளில் உள்ள கர்க்யூமின் வேதிப்பொருள் பேரு உதவி புரிகிறது. இது ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. குறிப்பாக மனிதர்கள் ஆல்ஸ்ஹைமர்ஸ் டிசீஸ் எனும் நோயால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு மஞ்சளில் உள்ள கர்க்யூமின் உதவி செய்கிறது. அதே சமயத்தில் மஞ்சளில் உள்ள குர்கமின் இதய நோய் பிரச்சினைகளில் இருந்து மனித குலத்தை காக்கிறது. மூட்டு வலி பிரச்சனையால் பாதிக்கப்படுபவர்களுக்கு மஞ்சளை அரைத்து முட்டியின் மீது தடவுவதால் சிறந்த வலி நிவாரணையாகவும் அதே சமயத்தில் மூட்டு வீக்கங்களை பெரும் அளவில் குறைப்பதற்கு உதவுகிறது. மன அழுத்தத்தை போக்குவதற்கும் மஞ்சளில் உள்ள கர்க்யூமின் உதவி செய்கிறது.